வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ வாழைப்பூவில் நாலு டிஷ் செய்யலாம். அதுக்கு வந்து நான் ஒரு வாழைப்பூ எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு வாழைப்பூ நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வாழைப்பூவில் உள்ளே இருக்கிற அந்த நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும். அது பார்க்க நம்ம வத்தி குச்சி மாதிரியே இருக்கும். அதை எடுத்துடலாம். ஒரு சின்ன கிளாஸ் போல் இருக்கும், அதையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு இப்போ இது நல்லா வந்துட்டு எல்லா பூவையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி மேட்ச் பாக்ஸில் இருக்கிற தொ வத்தி குச்சி மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நரம்பெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் இப்போ எடுத்து வச்சாச்சு. நீங்கள் உடனே செய்கிறதுனா நம்ம ஒன்றும் பண்ணுற மாதிரி இருக்காது. நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து செய்கிறதுனா கொஞ்சம் தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு அதில் இந்த பூவை எல்லாத்தையும் போட்டு வைக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பூவை வந்துட்டு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பிஞ்சு மாதிரி இருக்கிற இது, கூம்பு மாதிரி இருக்கிற இந்த இதுவை வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் பொரியலுக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக பொரியலுக்கு எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். கட் பண்ண பொடுங்கையாக கட் பண்ண வெங்காயம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பூவை போட்டுக்கலாம். நம்ம உப்பு வந்து ஆரம்பத்துலேயே சேர்த்தா நல்லா இருக்காது. இது நல்லா வதங்கிட்ட பிறகு சேர்த்தா கொஞ்சம் சுருங்கிடும். அப்புறம் போட்டால் நல்லாயிருக்கும் உப்பு. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தேங்காய் பூவும் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். பாருங்கள், தேங்காய் பூ போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதக்கி எடுத்தால் நம்ம சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வேகிறதுக்கு ரொம்ப ஒன்றும் டைம் எடுக்காது. பூ கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும். பாருங்கள், நம்ம வாழைப்பூ பொரியல் ரெடி சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம அடுத்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கொஞ்சமாக வாழைப்பூ கட் பண்ண வாழைப்பூவும் ஒரு ஒரு வெங்காயமும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாவும், காரம் உங்களுக்கு தேவைப்பட சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நான் கடலை மாவு சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கையில் தட்டும் போது நல்லா வ வரணுன்றதுக்காக கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா வடையை தட்டி விட்டுடலாம்.
பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பொரிச்சிடலாம். உடனே கம்மி பண்ணிடலாம், இல்லை பொரிய உள்ளே வெ வேகாமலும் இருக்கும். இப்போ நம்ம பொரிஞ்சிருச்சு நம்ம சுவையான வடை, வாழைப்பூ வடை. நான் டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேன் எண்ணெய்லாம் ஊறிறதுக்கு. இப்போ நம்ம சுவையான வாழைப்பூ வடை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ மூணாவது டிஷ்ஷுக்கு போகலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவும் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்தா தான் இந்த வாழைப்பூ மேலே நல்லா ஒட்டி வரும், இல்லைன்னா ஒட்டாது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக உப்பும், ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவை. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம வாழைப்பூ போட்டுக்கலாம். வேணுமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் மிக்ஸ் பண்ணும்போது பத்தலைனாக்கா. இப்போ நான் தண்ணி போடலை. பாருங்கள், நம்ம வாழைப்பூ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சுட்டேன். ஒரு அரை ஹவர் ஊற வச்சிட்ட பிறகு நம்ம எடுத்து இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம சுவையான ஐர மீன் வறுவல் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிறிஸ்பியாக நம்ம வாழைப்பூ பொரிய வாழைப்பூ ஃப்ரையு பார்க்க பக்கோடா மாதிரியும் இருக்குது, ரெண்டு மாதிரியும் தெரியுது, பக்கோடா மாதிரியும் தெரியுது, ஐர மீன் பொ ஃப்ரை மாதிரியும் தெரியுது. இப்போ நெக்ஸ்ட் நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சியில் கொஞ்சமாக தேங்காவும் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது நம்ம அரைச்சாச்சு. இப்போ சைடில் இருக்கட்டும். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் மிளகா மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ மிளகு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், மீன் குழம்பு டேஸ்ட்டு. ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்குந்து ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்குந்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூளும் அரை டீஸ்பூன் மிளகா பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. ஒரு எலுமிச்சை போல் போல் புளி கலந்து புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும்.
அதை கொதித்த உடனே ரெண்டு வ வேக வச்ச உருளைக்கிழங்கு, மசிச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போது நம்ம வேக நம்ம பொரித்து எடுத்த நெத்திலி மீன் ஃப்ரை, வாழைப்பூ ஃப்ரையை போட்டுக்கலாம். சாப்பிட்டு மீத போக இதில் போட்டுக்கலாம்.
இது போட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, உடனே இறக்கிடணும். ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், நம்ம சுவையான வாழைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்க மீன் குழம்பு மாதிரியே ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். என் வீட்டுக்காருக்கு எப்போவுமே சமையலை பாராட்டவே மாட்டார். ஃபஸ்ட் டைமு சூப்பராக இருக்குன்னு பாராட்டியிருக்காரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.